வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. கவிதைகள் சில நேரத்தில் இப்படியும் அமைவதுண்டு. எப்படி? அன்பின் தோழி, அன்பின் தோழி என்ற தலைப்பிலே ஒரு கவிதையை வழங்குகின்றார். இது எப்படியான கவிதை? அன்பின் தோழி எழுதிய ஒரு கவிதை. அந்த கவிதையை இவர் விமர்சனத்திற்கு எடுத்துக்கொண்டாரா அல்லது அவரை பாராட்டும் விதமாக எடுத்துக்கொண்டாரா என்கின்ற ஒரு தாக்கத்திலே, ஒரு ஆக்கத்திலே ஒரு கவிதை எழுதியிருக்கின்றார். அப்பொழுது அந்த இரண்டு தோழிகளுக்கும் இடைப்பட்ட உரையாடல்களை மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றார் கவிஞர் அன்பு செல்வி சுப்புராஜி அவர்கள். அவரை நாம் மிகவும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். முகநூலில் வலம் வருபவர், அதோடு ஹைக்கூ க ஹைக்கூ கடித ஹைக்கூ கவிதைகளை எழுதுபவர், தன்முனை கவிதைகளுக்கு சொந்தக்காரர். அதோடு மட்டுமல்லாம் இல்லாமல் மகரந்தம் தூவும் மலர்கள் என்ற ஒரு தன்முனை கவிதை, பெண்கள் பெண்களாக தொகுக்கப்பட்ட தன்முனை கவிதையின் தொகுப்பாசிரியராக இருந்து சமீபத்திலே வெளியிட்டிருக்கின்றார். அதோடு ஹைக்கூ படிமங்களாக துளிர்க்கும் மரம் என்கின்ற தலைப்பிலே ஒரு கவிதை நூலை எழுதி, ஹைக்கூ கவிதை நூல் எழுதியிருக்கின்றார். சிறந்த கவிஞர், நல்ல கவிதைகளை தருபவர். வாருங்கள், அவர் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு நமக்காக.
வணக்கம். நான் கவிஞர் அன்புச்செல்வி சுப்புராஜு. எழில் இலக்கிய பேரவையின் காணொளி காட்சி வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பின் தோழி இவள் என்ற தலைப்பிலான கவிதை இதோ உங்களுக்காக. சில சொற்களையும் சிறு புன்னகையும் உதிர்த்தாள் கவிதை அழகென்றேன். சிகை சிலுப்பி சொற்களின் கட்டு கவிதையாகுமா என்றாள். சி கவிதை அழகென்றேன், சிகை சிலுப்பி சொற்களின் கட்டு கவிதையாகுமா என்றாள். வாசித்து உணர்ந்தேனே என்றதும் பொருள் விளங்கா வெற்று புகழ்ச்சி வேண்டாம் எனக்கு என்றாள். வாசித்து உணர்ந்தேனே என்றதும் பொருள் விளங்கா வெற்று புகழ்ச்சி வேண்டாம் எனக்கு என்றாள். வரி வரியாய் சொல் சொல்லாய் ஆழ்ந்து விமர்சிக்க ஏற்றாலோ இல்லையோ மௌனமே பதிலாக. வரி வரியாய் சொல் சொல்லாய் ஆழ்ந்து விமர்சிக்க ஏற்றாலோ இல்லையோ மௌனமே பதிலாக. இன்னமும் அவளின் கவிதைகள் ஈர்க்கத்தான் செய்கிறது. இன்னமும் அவளின் கவிதைகள் ஈர்க்கத்தான் செய்கிறது. அவளிடம் சொல்லலாமா வேண்டாமா புரியாத மௌனத்தில் நானும். அவளிடம் சொல்லலாமா வேண்டாமா புரியாத மௌனத்தில் நானும். நன்றி, வணக்கம்.